அகோ, அக்கா, அவ்வளோ அவசரமா நீங்க போகணுமா? நாங்க வாரத்துக்கு கிடை.
டிஷர்ட் போட்டுட்டு வாரத்துக்கு இல்ல, அவ்வளோ அவசரமா போறேன்.
தள்ளுங்க, மெல்ல மெல்ல தள்ளுங்க. அவ்வளோ அவசரமா அக்கா?
இல்ல, வருவேன் தான், ரெண்டு ஒரு மெல்ல மெல்ல போய்.
நான் வாரத்துக்கு கிடையாது, நீங்க டக்குன்னு போறீங்க.
சரி, விடுங்க அக்கா, நான் தள்ளிட்டு வரேன்.
ஹாஸ்பிட்டல் தூரமா அம்பி?
என்ன வருத்த நீங்க போனா நான் வருத்த இருக்கிறது மெண்டிலேக்கு.
ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம் அம்பி.
ஆட்டோ பிடிச்சி போறது, நம்ம என்ன வருத்த போய் வந்துடலாமே.
ஆட்டோ பிடிச்சி போவோம். என்னண்டா நீங்க தள்ளிட்டு வர ஆக்களை நீ பார்த்தா எனக்கு, ஆ?
என்னத்தை காய்க்கிற?
ஆட்டோ கொடுக்குற காசு ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கலாமே அக்கா.
இன்னும் வந்துட்டா? வந்துட்டா?
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
இன்னும் கொஞ்சம் போகணும், மெல்ல மெல்ல.
அக்கா, அங்க பாருங்க, ஒரு பொடியன் ஒருத்தன் விழுந்துட்டு இருக்கான்.
எங்க போறீங்க?
என்ன, என்ன?
என்ன கிளப்புங்க. பைக்கில், பைக்கில் கிளப்புங்க. பைக்கை கிளப்பி ஸ்டாண்டில் வைங்க, ஸ்டாண்டில் வைங்க, பைக்கில், பைக்கில் ஸ்டாண்டில் வைங்க. என்ன தம்பி, என்ன நடந்து?
ஒரு வாகனம் தான், ஒன்றும் இல்லடாப்பா. வாரத்துக்கு. பாப்பா, மன்ன ஒரு அக்கா, இன்னும் நான் ஒரு வேணும்,
வேணும், ஒரு அதுல ஏத்து, அதுல நிப்பாட்டி, நிப்பாட்டி எடுங்க, நிப்பாட்டி எடுங்க.
நானா, நானா. ஒரு பொடியன் ஆக்சிடென்ட் பட்டான் நானா, ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணும் நானா, கொஞ்சம் வாங்க நானா.
எங்க இருக்கு ஹாஸ்பிட்டல்? எந்த ஹாஸ்பிட்டல்?
இந்த பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்.
சரி, எடுங்க, எடுங்க, போய். ஓ, எடுங்க, குயிக்கா எடுங்க, குயிக்கா எடுங்க.
கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க. அப்படியே, வேற, வேற, பிடிங்க, பிடிங்க. எடுங்க, எடுங்க, எடுங்க.
உள்ளுக்கு ஏத்து, கவனமா. சத்தமா வடிக்கிறாப்பா.
ஹாஸ்பிட்டல் போமா?
ஆ, சரி.
நான் அதால வாங்க. ஆ, அதால வாங்க, அதால வாங்க. நானும் பார்.
சரியா?
ஓம், நான் அடுங்க, அடுங்க.
அக்கா.
ஓ, என்ன தம்பி?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என்ன அதியா எடுக்கலா?
இல்ல, அதியா எடுக்கல. அந்த தம்பிமாரோட வந்து. தம்பிமார் அண்ணா, இன்னைக்கு அங்க பாருங்க, அந்த ஆக்சிடென்ட் உண்டு, அந்த பைசிக்கல் கிடக்கு.
ஓ.
இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட்.
அது சரியா?
என்ன இப்ப கொஞ்சத்துக்கு முதல் தான்.
அது சரி, நீங்க பிரச்சனை இல்லையே?
இல்ல, இல்ல, கொஞ்சம் ஆக்சிடென்ட். அப்ப அவன என்ன விட்டு போய் அந்த பொடியனை ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்துறது போய்க்கான் வெயிலுக்குள்ள. இப்படி எத்தனை பேர் கேட்டான் தெரியுமா? அதியா எடுக்க போறீங்களான்னு சொல்லி.
இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
என்ன, இன்னைக்கு தான் ஊடு.
ஆ.
இந்த ஊட்டாடிய கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி கொண்டு விட்டீங்கடா.
ஆ, சரியா? போறோம், போ, போறோம்.
அன்னைக்கு முன்னுக்கு போய் கொஞ்சம் திரும்பினா.
அந்த வண்டிக்கிட்டயா?
ஓ, அந்த வண்டி கிட்ட போனா சரி தம்பி.
ஹலோ.
ஹலோ, எங்கெங்க இருக்கீங்க?
என்னடி உண்டு பிரச்சனை? என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேன். வெளியே போய் மேல, அங்க போய் மேல,
என்ன கதையை கொஞ்சம் கேளுங்க. என்ன கதையை கொஞ்சம் கேளுங்க.
சொல்லு, சொல்லு.
அவன் புள்ள ஆக்சிடென்ட் ஆனி அவனோட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஓடி போயிருக்காங்க.
என்னடி சொல்றாய்?
கொஞ்சம் வாங்க, அவசரமா வாங்க.
என்ன, எப்படா பாது?
இருங்க.
கொஞ்சம் அவசரமா வாங்க. புள்ளைய ஆக்சிடென்ட் ஆயிட்டு.
ஓம் நானா, ஓம் நானா, பைக்.
என்ன ஆக்சிடென்ட்?
பச்சை கலர் பைக் ஒன்று அமர்ந்தவர்.
பச்சை கலர் டிவிஎஸ் உண்டா?
ஓ, பச்சை கலர் டிவிஎஸ் ஒன்று. கொஞ்சம் இருக்கீங்களா? நான் கொஞ்சம் அவசரம்.
இல்ல, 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 அவசரப்படணும் தம்பி.
ஓ, சொல்லுங்க.
இந்த தம்பிமார் ரெண்டு பேரும் தான் இந்த முன்னுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயினே.
அல்லாஹ்.
என்ன இந்த வெயில்ல விட்டு போட்டு அவர் ரெண்டு பேரையும் காப்பாத்தி, அந்த அவர் ரெண்டு பேரும் போய் அந்த பொடியனை காப்பாத்தி, உங்களோட மகனை காப்பாத்தி.
அது சரி. சரி நானா, நம்ம நான் போகணும் உங்களுக்கு.
ஓ, இருங்க, வாரேன். சொல்றது கேளுங்க, அவசரப்படணும், ஒன்றும் இல்லையா?
ஓ, சொல்லுங்க.
ஆ. நம்ம பிள்ளைகள் இப்ப எல்லாம் கேட்டு.
பிரச்சனை இல்லையா? ஹோல்ட் பண்ணீங்களா? எந்த அல்லாஹ் வேஷ். நான் போகணும் நானா?
இல்ல, இல்ல, இல்ல. இருங்க.
எந்த அல்லாஹ்.
அல்லாஹ்வோட வேலையை பாருங்க. நீங்க என்ன காப்பாத்துறீங்க, எந்த தம்பிமார் சேர்ந்து உங்களோட மகனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு ஒன்றும் இல்ல. அல்லாஹ்வோட காவல் பாத்தீங்களா?
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் நானா.
ஓ.
நல்லா தம்பிமார் நல்லா வளர்த்துருக்கீங்க.
என்ன பாருங்க, அல்லாஹ் நம்ம தவறான பாதையில போனா தான் நம்மளை தவறாக்கி இந்த மாதிரி சிக்க வைப்பான்.
சரி நானா,
நாம நலவு செஞ்சதால நம்மளோட பிள்ளைகள் நலவு செய்திருக்கா இல்லையா?
ஓமோ.
நீங்க நல்லா என்ன கொஞ்சம் கொண்டு அல்லாஹ்வுக்கு
ஓ, நான் உங்களை விட்டுட்டு பிள்ளைகளை பார்க்க போகணும் நானா.